வணக்கம் நண்பர்கள். இஸ்ரேல் தன்னுடைய போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சுருக்கமாக பார்க்கலாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சூளுரையை எந்த ஒரு செயலை செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ அந்த செயலை சூளுரையை நிறைவேற்றியதன் காரணமாக இஸ்ரேல் இராணுவம் தன்னுடைய போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருந்தாங்க. என்ன அவங்களுடைய சூளுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி hamas தீவிரவாதி கொல்லப்படும் வரை இந்த போர் தொடரும். அதே போல இந்த hamas தீவிரவாதிகளுக்கு எந்தெந்த தீவிரவாத இயக்கங்கள் உதவி செய்கிறார்களோ அந்த இயக்கங்களும் கடைசி வரை அழிக்கப்படும். கடைசி ஆள் இருக்கும் வரை, தீவிரவாதி இருக்கும் வரை இந்த போர் தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி கடைசி hamas தீவிரவாதியும் கடைசி hisbulla தீவிரவாதியும் கொல்லப்பட்டு விட்டதால் இப்பொழுது இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருந்தாங்க. சரி, இந்த போரினுடைய ஆரம்ப கட்டம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இஸ்ரேல் மீது பாலஸ்தீனத்தை சேர்ந்த hamas தீவிரவாத இயக்கங்கள் ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக 5000 ஏவுகணைகளை செலுத்தி 1500 அப்பாவி இஸ்ரேல் மக்களை, குழந்தைகளை, பொதுமக்களை கொலை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் 250 இஸ்ரேலிய பொதுமக்களை பிணை கைதியாக பிடித்து சென்று வைத்திருந்தார்கள். இதன் காரணமாக கோபமடைந்த இஸ்ரேல் போரை தொடங்குவதாக அறிவித்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த போர்ல கடைசி hamas தீவிரவாதி கொல்லப்படும் வரை இந்த போர் தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் காரணமாக போர் தொடங்கியது. இந்த 1500 அப்பாவி இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்ட பொழுது பாலஸ்தீன பொதுமக்கள் மற்றும் Iran, ஈராக், siriya போன்ற நாடுகள் விடிய விடிய பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஈரானுடைய மக்கள் விடிய விடிய பட்டாசு வெடிச்சு இஸ்ரேலினுடைய பொதுமக்களுடைய மரணத்தை கொண்டாடினாங்க. அதே போல அப்படி நடந்ததின் காரணமாக இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய எதிரியான hamas கடைசி தீவிரவாதி கொல்லப்படும் வரை இந்த போர் தொடரும் சொல்லியிருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்பொழுது போர் நிறுத்தம் அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, hamas தீவிரவாத இயக்கம், hisbulla தீவிரவாத இயக்கம், ISIS தீவிரவாத இயக்கம், இப்படி உலகம் முழுக்க இருக்கிற தீவிரவாத அமைப்புகளுக்கு அணு ஆயுதம் தவிர மற்ற அதிநவீன ஆயுதங்களை சப்ளை செய்யும் ஒரு நாடாக தான் iran இருந்து கொண்டிருக்கிறது. ஈரானுக்கு இப்படிப்பட்ட ஆயுதங்களை தயாரித்து விற்பனை செய்யும் நாடு அல்லது இலவசமாக வழங்கும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. சுருக்கமாக சொல்லப்போனால் உலகமுள்ள தீவிரவாதிகளுக்கு அதிநவீன ஆயுதங்களை சப்ளை செய்யும் ஒரு தொழிற்சாலையாக தான் ரஷ்யா இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய நெருங்கிய நட்பு நாடாக, நிறைய இராணுவ உதவிகளை செய்யும் நாடாக ரஷ்யா இருந்தாலும் உண்மை சொல்லப்போனால் உலகில் உள்ள தீவிரவாதிகளுக்கு அதிநவீன கொடூரமான ஆயுதங்களை சப்ளை செய்யும் நாடாக தான் ரஷ்யா இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல பாலஸ்தீனத்தில் ஒரு சுயாட்சியான ஒரு சுதந்திரமான ஆட்சி நடைபெறவில்லை. அங்கே hamas தீவிரவாதிகளுடைய ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல lebanan இல் அங்கேயும் ஒரு சுதந்திரமான ஜனநாயக ஆட்சி கிடையாது. hisbulla தீவிரவாதிகளுடைய ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல siriyaவிலும் இஸ்ரேலை சுற்றி இருக்க அனைத்து முஸ்லீம் நாடுகளையும் தீவிரவாத இயக்கங்கள் தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால் தான் இஸ்ரேல் மீது மிக கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டது. இதன் காரணமாக 1500 அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டார்கள். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ராணுவம் paladtine மீது போர் தொடுத்து 50,000க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள், பொதுமக்கள், குழந்தைகளை கொலை செய்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலஸ்தீன குழுக்களுக்கு, இந்த hamas தீவிரவாத குழுக்களுக்கு ஆயுதம் செயல் hisbulla மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த hamas மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர்களுடைய ஆயுத பதுங்கு குழிகள் அழிக்கப்பட்டன. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பதுங்கு குழிகள், சுரங்க பாதைகள் இதெல்லாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. கடைசி hamas தீவிரவாதி வரை அழிக்கப்பட்டார். அதே போல hamas தீவிரவாதிகளுக்கு ஆயுத உதவிகளை செய்து வந்த lebanonஐ சேர்ந்த hisbulla தீவிரவாதி இயக்கம் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. hisbulla தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தி 10,000க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள், குழந்தைகள், மக்களை கொன்று குவித்தது இஸ்ரேல் ராணுவம். அதன் பிறகு அங்கும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அடுத்ததாக lebanan மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பொழுது iran மிகப்பெரிய அளவு கோபமடைந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, lebanonஉடைய முழு கட்டுப்பாடு, அதாவது அவருடைய செல்லப்பிள்ளை, ஈரானுடைய செல்லப்பிள்ளை யாருன்னு கேட்டிங்கன்னா lebanonஉடைய hisbulla தீவிரவாதிகள். அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதனால கோபமடைந்த iran இஸ்ரேல் மீது BSML என்கிற பேலஸ்டிக் மிசைல், ICBL, அதாவது இன்டர் கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைலை ஏவி iran இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. அதன் காரணமாக இஸ்ரேல் இராணுவமும் iran மீது தாக்குதல் நடத்தி ஒரு குறிப்பிட்ட அதிநவீன 50 போர் விமானங்களை கொண்டு iran மீது தாக்குதல் நடத்தி முக்கியமான நிலைகளை எல்லாம் அளித்தது. அதன் பிறகு இஸ்ரேல் இராணுவம் அறிவித்தது, இது நாங்கள் இத்தோடு இந்த போரை முடித்துக் கொள்கிறோம், இப்பொழுது முடித்துக் கொள்கிறோம், மீண்டும் எங்களை தாக்கினால் iran மிகப்பெரிய விளைவுகளை தாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போருக்கு முடிவு கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு iran ஒரு பயத்தை கொண்டதுனால மீண்டும் தாக்குதல் நடத்தவில்லை. அதே போல hamas, hisbulla தீவிரவாதிகளுடைய தலைவர்கள் ஒவ்வொரு தலைவராக சொல்லி வைத்தாற்போல் கொலை செய்யப்பட்டார்கள். அதன் காரணமாக அடுத்த தலைவர் யார் என்ற ஒரு குழப்பமான நிலை, ஒரு தீவிரவாத குழுக்களுக்கு தலைமை ஏற்க முடியாத ஒரு நிலையில அந்த குழுக்கள் சிதறியிருந்தன. அதே போல இஸ்ரேல் ராணுவம் கூறியதைப் போல கடைசி hamas தீவிரவாதி அழிக்கப்பட்டு விட்டார். அதே போல கடைசி hisbulla தீவிரவாதியும் அழிக்கப்பட்டு விட்டார். அதன் காரணமாக தான் தற்பொழுது இஸ்ரேல் ராணுவம் தன்னிச்சையாக அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் தங்களுடைய போரை முடித்துக் கொள்கிறோம், ஏனென்றால் எங்களுடைய சூழலை நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னும் எதிர்காலத்தில் lebanonஇலோ அல்லது பாலஸ்தீனத்திலேயோ அந்த அரசாங்கம் தான் ஆட்சி நடத்தப்பட வேண்டும் ஒழிய எந்த விதமான தீவிரவாத குழுக்களும் அங்கே துப்பாக்கி ஏந்தக்கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்துட்டு தான் இந்த போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த போர் நிறுத்தம் என்பது ஒரு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய வெற்றி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் 20-25 ஆண்டுகளுக்கு இஸ்ரேலை எதிர்த்து எந்த விதமான தீவிரவாத குழுக்களும் வளர முடியாது என்பதுதான் உண்மை. அதே போல இஸ்ரேலுடைய அடுத்த குறியாக எது இருக்கும் என்று பார்த்தால் iran. வெகு விரைவில் iran மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தப்படும் என்பதுதான் உண்மை. அதற்கு ஒரு பக்கபலமாகத்தான் hamas மற்றும் hisbulla தீவிரவாதிகளுடைய குழுக்களுடைய வளர்ச்சியை, ஆதிக்கத்தை முற்றிலுமாக வேறறுத்திருக்கிறது இஸ்ரேல் ராணுவம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.